வணக்கம் மக்களே, நான் உங்கள் Vellore N K R. So I F S scam இதை பற்றி வந்து நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம மட்டும் தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ வேறு யாரும் பேசுறதுக்கு தயாராக இல்லை. இந்த ஸ்கேமில் முக்கியமான ஒரு ஹைலைட்டாக நம்ம வந்து போன வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உங்களுடைய பணத்தையோ இல்லை இந்த ஐஎஃப்எஸ் வழக்கையோ துரிதப்படுத்துறதுக்கு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருந்தேன். அதை வந்து நிறைய பேர் வரவேற்றிருந்தீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. அதை நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் நான் உங்களுக்கான வழிமுறைகளை சொல்கிறேன். இந்த காணொலி முக்கியமாக நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை ஆக்சுவலாக நான் டெலிட் பண்ணோம். ஏன் அப்படின்னா அதுலேயும் வந்து இந்த நியூஸ் கிளிப்லாம் எடுத்து போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் இஷ்யூ வருது. அதை நான் டெலிட் பண்ண போகிறேன். இந்த உண்மையா பொய்யா அப்படின்ற நிறைய கருத்துக்கள் வந்து அதில் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா வந்து வேற எந்த நியூஸ்லையும் வரல, வேற எந்த செய்திகளையும் வரல. இது பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால இது உண்மையா உண்மையான்னு கேட்டு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, ஃபோன் பண்ணீங்க, நிறைய பேர் அதிலே கமெண்ட்லேயே போட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான பதிலாக தான் இந்த ஒரு காணொலி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். முதல் விஷயம், செய்தியில இந்த விஷயம் வந்தது உண்மை. ஆனால் அது ஒரு பிரேக்கிங் நியூஸாக மட்டும் வந்தது. கீழே ஒரு இந்த இந்த கீழே வந்து ஒரு ரோ போயிட்டு இருக்கும் இல்லையா, பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இதில் மட்டும்தான் வந்தது. மெயினாக ஃப்ளாஷ் நியூஸாக இல்லை வந்து ஃப்ளாஷ் பிரேக்கிங்காக எதுவும் வரலை. ஸோ மெயின் ஸ்ட்ரீமில் இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல சன் நியூஸில் மட்டும்தான் அது வந்திருக்கு. அதற்கான வீடியோஸ் வந்து நம்மகிட்ட வந்தது. அந்த வீடியோவில் இருந்து அந்த கட் கிளிப்பிங் வந்து நம்ம கட் பண்ணி போட்டிருந்தோம். இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயம், வெளிநாட்டுக்கு தப்பி செல்ல முயன்ற ஜனார்த்தனன் ஐஎஃப்எஸ் உடைய எம்டி ஜனார்த்தனன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. எண்பத்தைந்து கோடியோ எண்பது கோடியோ வந்து முதல் முறைகேடு செஞ்சதா, மோசடி செஞ்சதா அவர் மீது வழக்கு. அதற்கான லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லுக் அவுட் நோட்டீஸ் அடிப்படையில் இன்டர்போல் உதவியோட இன்னைக்கு வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி. இது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே சன் நியூஸ் அப்படின்ற ஒரு செய்தி ஊடகம் மூலமாக தான் இந்த ஒரு செய்தி நம்ம வந்து பார்க்குறோம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில். அதுவும் ஸோ ஏதோ யூடியூப் சேனல்லையோ ஏதோ சின்ன சின்ன சேனல்லையோ ஏதோ பேசல, இந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில், அதுவும் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கும் சன் நியூஸ்க்கும் எந்த அளவுக்கு நெருக்கம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க ஒரு செய்தி போடுறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரா, ஏன் அதை வந்து அதுக்கப்புறம் பெருசாக வேற எந்த ஊடகமும் பேசலை அப்படின்னா, இதை மேபி இந்த வழக்குடைய ஆரம்ப கட்டத்துல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களா இருந்ததுன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த ஒரு வழக்கினுடைய எந்த ஒரு விசாரணையினுடைய தகவல்களோ எதுவும் வந்து வெளியே கசிய விடக்கூடாது அப்படின்றதுல கோர்ட்டே வந்து இஓடிக்கு கொடுத்துருக்காங்க டைரக்ஷன்ஸ். ஏன் அப்படின்னா குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கு இது ஒரு ஒரு உதவிகரமாக போய் சேர்ந்துரும் அப்படின்றதுனால இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் போக்கை வந்து வெளிப்படையாக யாரும் வெளியே சொல்லக்கூடாது அப்படின்றத உறுதியாக ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சேனலில் அதை பற்றி பேசியிருந்தோம். ஸோ அதனால தான் நமக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெரிஞ்சாலும் அதை உறுதிப்படுத்தாமல் நம்ம போடக்கூடாதுன்னு நம்ம பேசுறது இல்லை. நிறைய பேர் பிரதர் இங்கே பார்த்துருக்காங்களாமே, இங்கே பேசினாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்க. அதை பற்றிலாம் வந்து உறுதிப்படுத்தாமல் நம்ம போடல. அந்த ஜனார்த்தனன் அவர்கள் போன வருஷமே இங்கே சென்னையில் ஒரு இடத்துல அவருடைய கார் வந்து ஃபைன் கட்டப்பட்டிருக்கு. அவருடைய கார் இங்கே லைவ்ல இருக்குது அப்படின்னா அவரே இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். நீங்கள் இதை பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அப்போது இந்தியாவிலேயே இந்த IFS பிரதர்ஸ் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் லக்கி பாஸ்கர் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், வெளிநாடுகளில் சில கோடிகள் முதலீடு பண்ணாலே அங்கே விசா வாங்கிட்டு அங்கே ஃபேமிலியோட செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது சட்டம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கும். நம்ம அதை முன்னாடியே சொல்லியிருந்தோம். அப்படியும் போயிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேறு ஏதாவது காரணங்களுக்காக இந்தியா வந்து மாட்டியிருக்கலாம் அப்படின்றது ஒரு பக்கம் பார்வை. இப்போ அவர் ஏன் அரெஸ்ட் ஆனதை வேற எந்த நியூஸ் மீடியாவும் ஃப்ளாஷ் பண்ணலை அப்படின்னா, இஓடபிள்யூ வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த கேஸை வழக்க விசாரிக்கக்கூடிய அந்த விசாரணை குழு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவரை நீதிமன்றத்தில் கண்டிப்பாக ஆஜர்படுத்தணும். ஆஜர்படுத்தி தான் கஸ்டடிக்கு எடுக்கணும். அடுத்த ஹியரிங் எப்போ வருதோ அப்போ வந்து ஆஜர்படுத்துவாங்கன்னு நம்புறோம், அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா. ஸோ ஆஜர்படுத்தினதுக்கப்புறம் இந்த செய்திகள் உண்மையா பொய்யா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்த ஹியரிங்ல அவர் அப்ஸ்காண்டா இருக்காரா இல்லை ஆஜர்படுத்துறாங்களா அப்படின்றத பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அவங்க அரெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய குற்றவாளிகளை கைது செஞ்சுட்டு அவருடைய கஸ்டடி எடுத்து விசாரித்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்க அரெஸ்ட் ஆகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய காவல்துறையை நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இது போலீஸுடைய இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தர் கிடைச்சிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா மற்றவங்களாம் அலர்ட் ஆயிடுவாங்க. அது வந்து அவங்க இன்னும் அரெஸ்ட் ஆகலை, இன்னும் வந்து வெளியே தான் இருக்காங்க, எங்கேயோ தலைமறைவாக இருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு செய்தியை உலாவிடுறதுலையும் சில நுணுக்கங்கள் இருக்கு காவல்துறையில அப்படின்றது சொல்லப்படுது. ஸோ அதற்காகவும் இது மறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உண்மையிலேயே இவர் கைது ஆகியிருந்தார் அப்படின்னா இந்த IFS வழக்கு முடிவுக்கு வருமா, கண்டிப்பாக ஒரு நல்ல நிலையை எட்டுமா அப்படின்னு நிறைய பேருடைய கேள்விகள் எனக்கு கேட்குது. அடுத்து அவங்களும் இந்த கமெண்ட்ஸ்ல வந்து போட போறீங்க. நான் ஏற்கனவே அதை தெளிவாக சொல்லியிருந்தேன். இந்த IFS முக்கியமான directors, top most top level மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய எம்டிஎஸ் லட்சுமி நாராயணன், மோகன் பாபு, ஜனார்த்தனன், இவங்க எல்லாரும், அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய இப்போ உள்ள யாராவது கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல விடுதலை செய்யப்பட்டு இன்னும் தலைமறைவான அவர்களும் சேர்த்து எல்லோரும் கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்திற்குள் ஒரே கட்டமாக வந்தால்தான் இந்த விசாரணை முடியும். இல்லை அப்படின்னா ஒவ்வொருத்தராக கைது ஆகுறாங்க, பெயில் வாங்குவாங்க, வெளியே போய் தலைமறைவாயிடுவாங்க. ஸோ உள்ள வரவங்க ஏமல தப்பு இல்லை சார், அவன் தான் அவனை கை காட்டுவாங்க. அவங்ககிட்ட விசாரிக்கணும்னா அவன் இருக்கணும் இல்லையா? அதாவது லட்சுமி நாராயண் இப்போ ஜனார்த்தனன் உதாரணத்துக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவரை வந்து விசாரிக்கும் பொழுது நான் எதுவுமே பண்ணல, என் பிரதர் வந்து லட்சுமி நாராயணனுக்கு தான் எல்லாமே தெரியும், அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு அப்படின்னா, லட்சுமி நாராயணனுங்க அடுத்த கட்ட விசாரணையை அவரு நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் இழுத்துட்டே போகும். அவர் கிடைக்கிறார் அப்படின்னா அப்புறம் அவரு மோகன் பாபு தான் காரணம் அப்படின்னு சொல்லி மோகன் பாபு கை காட்டுவார். அப்புறம் மோகன் பாபு தேடி இன்னொரு ஆறு மாசம் ஒரு வருஷம் அப்படியே ஓடும். இவங்க எல்லாம் சிக்கிட்டாங்க அப்படின்னா கூட மின்மினி சரவணனை கை காட்டுவாங்க. அதாவது யார் இல்லையோ அவங்கள கை காட்டி இவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இவங்க எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து தான் இந்த வழக்கை முடிக்க முடியும் அப்படின்றது என்னுடைய பார்வை. ஸோ இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் then already சொன்ன மாதிரி சிலர் வந்து ஐஎஃப்எஸ்ல என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு உங்கள் சேனலில் நான் இன்டர்வியூ கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வீடியோஸும் விரைவில் நம்ம சேனலில் பார்க்கலாம். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.